ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம மாடித்தோட்டம் இவ்வளவு தாங்க, இவ்வளவு தாங்க நம்ம மாடித்தோட்டம். பாருங்க, இது மட்டும்தாங்க இருக்குது. இவ்வளவுதான் நம்மளுடைய மாடித்தோட்டம். இதெல்லாம் காலி இடம் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, மாடியில் நடக்க மட்டும் ஒரு அடி விட்டுருந்தேன் சைடாக. எல்லாம் உடம்பு முடியலைன்றவொடனே எல்லா செடியுமே கொடுத்துட்டேங்க. எல்லாத்தையுமே கொடுத்தாச்சுங்க. வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு ஒருத்த செடி வச்சு வளர்க்குறேன்டாங்க. அவங்கள்ட்ட எல்லா மரமும் ஆள் வச்சு ரெண்டு லாரி நிறையா எடுத்து கொடுத்து விட்டாச்சு. சரி, எங்கே இருந்தாலும் நல்லா தண்ணி ஊற்றி வளரட்டும், நம்மளுக்கு இதே முடியலை, சும்மா அப்படி போடக்கூடாதுன்னு கொடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த ஒரு சும்மா இருந்ததுக்காண்டி ஒரு நாலு செடி மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாத்தையும் கொடுத்தாச்சுங்க. இந்த செம்பருத்தியெல்லாம் முக்கியமாக வேணுங்கிறதுனால இந்த செம்பருத்தி மருதாணிகளை வச்சுக்கிட்டு கொடுத்தாச்சு எல்லாம். இல்லாட்டி இந்த மா மாடியில் இந்த ரோல் மாதிரியே எத்தனை ரோல் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த சும்மா சின்ன சின்ன கன்றுக அப்படி இருக்குது, அவ்வளோதான். எல்லா மரங்களும் ட்ராகன் ஃப்ரூட்லேருந்து எல்லாம் கொடுத்தாச்சு. ட்ராகன் ஃப்ரூட் இருந்த இடம் இதுதாங்க. இப்போ அந்த இடம் மொதல் இவ்வளவு தூரத்துக்கு இருக்கும், இப்போ இல்லைங்க. எல்லாம் எல்லாமே உடம்பு சரியில்லைன்னா கொடுத்தாச்சு. உடம்பு முடியலைன்றவனே பார்க்க முடியலை. சரி, இந்த செடிங்களை வச்சு வச்சு பராமரித்து பார்ப்போம். அப்பப்போ பார்த்த ஒரு நாலஞ்சு வருஷமாக தோட்டம் வச்சு பார்த்துட்டு கொடுத்தோன்னே சரியாக வரல. அதனால் ரெண்டு மூணு கன்று மட்டும் வைக்க சொன்னேங்க, இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டு இதை தாங்க இப்போ பார்த்துட்டு அதில் தர்பூசணி அவங்களாம் தன்னால் வர்றவங்க பாருங்க, அவங்க பாட்டுக்கு வந்து காய்க்கிறா. நம்மளுக்கு எப்போவுமே இயற்கை இதுதானே. இங்கே பாருங்க, தர்பூசணியெல்லாம் வந்து அவங்களாம் இங்கே பாருங்க காய்க்கிறாங்க. இந்த சங்குப்பூ வேணும்னு வச்சுக்கிட்டேங்க, வேப்ப மரம் வேணும்னு வச்சுக்கிட்டேன் கன்று. இவ்வளோதாங்க நான் வச்சுக்கிட்டு. இந்த இருங்க, இங்கேயும் தர்பூசணி இருக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் இவங்கெல்லாம் வர்றது. இந்த இதுகெல்லாம் இந்த கொத்தமல்லி, முள்ளங்கி, சும்மா சும்மா வட்டாவில். இது பாலக்கு கீரை, இது கீரைங்கங்க. இவ்வளவுதாங்க.
அப்படி இருந்த மாடி எப்படி காலியாக கிடக்குது பாருங்க. இடமே இருக்காது போகிறதுக்கு, அப்படி இருக்கும். சரி, நல்ல உடம்பு நம்மளுக்கு சரி வரல, பார்க்க முடியலை, பார்க்க முடியலைன்னு இல்லை, உடம்பு முடியாமல் போனதுனால எடுத்தாச்சு. சரி, அந்த செடிங்க போய் எங்கேயாச்சும் நல்லபடியாக வளரட்டும். வளர்ந்து கேட்டுட்டு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டேங்க எல்லாத்தையும். காசுக்கெல்லாம் கொடுக்கல, சும்மா தான் கொடுத்தேன். ஏன்னா செடி வந்து கொடுக்குறது வந்து எதுக்கு காசை வாங்கி கொடுக்கணுன்ட்டு சும்மா தான் கொடுத்தேன். இந்த மாவடியை பாருங்கள். நான் இந்த வீடியோ தோட்டம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. செடிங்க இல்லாதனால காட்டலை. இப்போ இப்போ இந்த ரெண்டு மூணு செடிங்க இந்த மஞ்சள் இதெல்லாம் வந்திருக்கிறதுனால சரி காட்டுவோம். தன்னால் வந்திருக்கு. ரெண்டு மூணு தொட்டியில் வச்சேன், அதில் போட்ட விதைங்கெல்லாம் வந்துருக்கு. அதனால சரி காட்டுவோன்ட்டு நாலு தோ செடி வச்சுருந்தாலும் தோட்டம் தோட்டம் தானேன்ட்டு இருந்தாலும் நிறைய காட்டிட்டு இப்போ அவளுக்கு இல்லைங்கும் போது கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. இனிமே ரெகுலராக வருங்க இந்த மாடி தோட்டம். இது பாருங்கள், இருக்கிற செடியில் வச்சு நான் வந்து மாடி தோட்டம் அது வீடியோ போடுவேன். எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கும். அதனாலே நான் அந்த சாப்பாட்டு வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுதான் செம்பருத்தி பூ இப்போ பறித்தேன். ஆனால் செம்பருத்தி நல்லா ப க ஏன்னா எல்லாத்துக்கும் இருக்கிறதுக்கெல்லாம் பவுந்து ஊற்றுவோம். இப்போ இது இதுகளுக்கு தானே ஊற்றுறதுனால கொஞ்சம் பூ பூக்கு பாருங்க. எவ்வளோ பூ பூத்துருக்காங்கன்னு பாருங்க. அதான் உள்ளபடி பூத்துருக்காங்க பார்த்தீங்களா? இனிமே வீடியோ வருங்க, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.